Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நிறைய டிப்ஸ் வகைகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குப்பைமேனி வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்காதீங்க, வாங்க அதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் மீந்துரும் இல்லைங்களா, சாதமோ இல்லை பொங்கல்லாம் மீந்துரும். நிறைய டைம் பார்த்திங்கன்னா கெஸ்டெல்லாம் வராங்க, நம்ம பொங்கல்லாம் செஞ்சுருப்போம், அதெல்லாம் மீந்துரும். அதை வச்சு எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் எல்லாமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இருக்குது. சூப்பராக இதை வந்து தலை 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 தலைன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக செஞ்சிடலாங்க. நம்ம ஸ்கின்க்கு வந்து நல்லா அந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த சோப் தயாரிக்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அந்த பிளாக் மார்க்லாம் போயிடும். வாங்க அதெல்லாம் எப்படின்னு பார்த்துடலாம். சூப்பரான டிப்ஸ் இருக்குது, குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கிச்சன் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேப்சிகம் தாங்க. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்சிகம் வந்து நம்ம ஏதாவது டிஷ் பண்ணும்போது கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ள சீட்ஸ்லாம் அப்படியே வந்து உதிர ஆரம்பிச்சிடும். பசங்களுக்கும் அதெல்லாம் பிடிக்காது இல்லைங்களா? என் வீட்டு பசங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் அந்த சீட்ஸ்லாம் வந்தால் மிளகா காரம் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை எப்படி கட் பண்ணலாம், அந்த சீடோட அந்த மேல் காம்பும் சேர்த்து தனியாக வர மாதிரி எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதனோட கார்னர்ஸ்லேருந்து கீழே எட்ஜ் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வந்து கோவாலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எட்ஜ் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு வந்து அந்த மேலே பாருங்களேன், ஓப்பன் பண்ணால் எப்படி அந்த சாத்துக்குடி சொல்லலாம் உரிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துருங்க. தனித்தனியாக வந்துடும். ஸோ அதனோட சீடை வந்து நம்ம கீழே அந்த தண்டை மட்டும் தனியாக ஒரு பக்கம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். எப்பயாவது தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். பொங்கல் செஞ்சுருந்தேங்க. பொங்கல் மீந்துடுச்சு, அதை வந்து மறுபடியும் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெஸ்டெல்லாம் வரவும் இன்னும் ஸ்பெஷலாக ஐட்டம் செய்ய செய்ய மீற ஆரம்பிச்சிடுச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்குங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த அச்சில் பிழிவோம் இல்லைங்களா, முறுக்கு பிழியறதுல அந்த மாதிரி கூட பிழிஞ்சிடலாங்க. என்னென்னா இதில் மிளகு ஜீரகம்லாம் இருக்கிறதுனால அதில் பிழியும் போது மாட்டும். அதுக்கு தான் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி சாதத்தை மீந்தா நம்ம வந்து வத்தல் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க பொங்கல் மீந்ததை வந்து நம்ம இந்த மாதிரி கிள்ளி வத்தலாக வச்சுட்டோம்னா சூப்பராக காஞ்சிடும். இதுவும் நான் ஒருத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் செஞ்சு பார்த்தா சூப்பராகவே வந்துடுது. என்னடா இது, இதில் பருப்புலாம் போட்டிருக்கோமே நல்லா வராதோ அப்படின்னு நினச்சேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. ஒரு 2-3 நாள் காய விட்டுட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் காஞ்சிட்ட பிறகு எடுத்து வச்சுட்டோம். ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் நல்லாவே இருக்கும். பட் இது கொஞ்சோண்டு தானே, நம்மளுக்கு ரொம்ப நாளாக இல்லைங்க, ஒரே நாள்லேயே காலி ஆகிடும். இந்த மாதிரி எண்ணெய் காய வச்சுட்டு அதில் பொரிச்சு பார்த்தா எப்படி நம்ம அரிசி வத்தல், அதாவது சாதம் மீந்தா வத்தல் செய்வோமோ அதே மாதிரி தாங்க இருந்தது. நீங்கள் வேணும்னா ஒரு அடி மிக்சியில் அடிச்சுட்டு கூட நீங்கள் அச்சியில் வச்சு புழிய எடுத்தனாலும் அந்த மாதிரி முறுக்கு வத்தல் மாதிரியும் புழிஞ்சிக்கலாங்க. ஏன்னா அந்த மிளகு ஜீரகம்லாம் மாட்டாத இருக்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வத்தலும் சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மீந்துட்டா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்புமா கலர்லான்னு எடுத்திருந்தேங்க. சாதாவாக உப்புமா கலர்னால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்காது. சரி ஓகே, நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விட்டுடலாம். என் பையன் பார்த்தா இதெல்லாம் காயெல்லாம் பார்த்த உடனே பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டான். இதை என்ன பண்ணலான்னா ஸ்நாக்ஸாக போட்டு கொடுத்துடலாம், அப்படியே சாப்பிட்ருவான் அப்படின்ட்டு இந்த மாதிரி தாங்க செஞ்சுருந்தேன். எல்லா காய்களும் கட் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய், கடுகு, ஜீரகம் எல்லாமே எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டுட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலக்கொட்டை, அதாவது வேர்க்கடலையும், ஒரு 4-5 பல் முந்திரி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். பசங்க சாப்பிட்றதுக்காக வரமிளகாவாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அவனுக்கு வாய் அச்சரம் இருக்கிறதுனால நான் மோஸ்ட்டாக வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டேன், வரமிளகாய் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின ஆனியன் ஒன்று, கேரட் ஒன்று, பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸ் பொடியாக நறுக்கினது, கேப்சிகம் ஒன்றுங்க. கேப்சிகமில் அவ்வளோ கால்சியம் இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரே ஒரு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி ஆட் பண்ணாதது தான் செஞ்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு இதில் வந்து நீங்கள் பட்டர் போட்டு ஃப்ரைட் ரைஸாகவும் கலரி தரலாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு வேணாலும் இந்த மாதிரி கலரிக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு ரைஸ்க்கு கலரிக்குங்க. நான் வந்து இன்றைக்கி உப்புமா வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரவையை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இது வந்து ஒரு கீ போட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி அப்படின்ற ரேஷியோவில் வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வச்சு இந்த மாதிரி நல்லா செம்மையாக இருக்குது பாருங்களேன், பார்க்கவே அட்டகாசமாக இருந்தது. என் பையன் பார்த்தோன்னே நிறைய காய் இருக்குது வேண்டான்னிட்டான். பட் நான் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்து க்ளீனாக சாப்பிட்டு வந்துட்டு சாயங்காலம் வந்து சூப்பராக இருந்தது உப்புமா, டேஸ்ட்டாக இருந்ததுன்னு இருந்தால் இதில் வந்து நீங்கள் கீ ஆட் பண்ணி கூட பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சோப் தாங்க செய்ய போகிறோம். குப்பைமேனி சோப்பு தாங்க. நம்ம வீட்டிலே இருக்க பொருளை வச்சு சோப்பு எப்படி தயாரிக்கலாம். அப்புறம் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். வெளியே காசு கொடுத்து நம்ம நிறைய சோப் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணி வாங்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சோப் பேஸ் வந்து அமேசான்லேயே எதுலையாவது நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கிளிசரின் சோப்பை வச்சு தாங்க மோஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். அதனால் இதில் வந்து கொஞ்சமாக ஷியா பட்டரும் அப்புறம் ஆலிவேரா சோப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே பேஸை வச்சு கூட நீங்கள் செய்யலாம், வெறும் கிளிசரின் பேஸை வச்சு கூட செய்யலாங்க. கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால நான் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆலிவேரா ஜெல்லோ இல்லை ஆலிவேராவோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. குப்பைமேனியை தான் பவுடராக்கி நான் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி குப்பைமேனி சோப் தான் பண்ண போகிறோம். ஸோ குப்பைமேனியை நல்லா பவுடராக்கி ஜெலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா? நிறைய குவான்டிட்டி செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அதில் தாங்க நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு 1.25 ஸ்பூன் இந்த ஸ்பூனில் வந்து, அதாவது உட்டன் ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். 1.25 ஸ்பூன் அளவுக்கு குப்பைமேனி எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக கொஞ்சமாக ஜவ்வாது ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ வாசமாக இருக்கும். இது எல்லாமே நேச்சுரல் தான், அதனால் இதை ஆட் பண்ணிக்கலாம். பர்ஃப்யூம் ஏதாவது தேவைப்பட்டால் இல்லை எசென்ஷியல் ஆயில் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இருக்கிறத வச்சே நம்ம செஞ்சுக்கலாங்க.
இது கூட பார்த்திங்கன்னா திருநீர் பத்திரி அந்த இலையும் ஆட் பண்ணலாம், வேப்பிலை இலையை கூட ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் கூட அரைக்கும் போது ஆட் பண்ணி கூட அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இதெல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். டபுள் பாயில் மெத்தடில் தாங்க மெல்ட் பண்ணியிருக்கேன். கீழே வந்து தண்ணி வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே கப்பில் இந்த பேஸ் எல்லாமே சின்ன சின்னதாக க்யூப்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சிங்கன்னா நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மெல்ட் ஆகிட்ட பிறகு நம்ம செஞ்சு அந்த கலந்த மிக்சிங் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி மோல்டில் நம்ம போட போகிறோங்க. மோல்டில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி மோல்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா ஏதாவது பாக்ஸஸ் இருக்கும் இல்லைங்களா உங்கள் வீட்டில், யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் இருக்கும் இல்லைனா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குப்பைமேனியை மட்டும் வச்சு செய்யும் போது கூட நீங்கள் வேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை திருநீர்பத்திரி இல்லை துளசி இந்த மாதிரி கூட கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பவுடர் இல்லாதவங்க இதை அரைச்சி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம், இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். நலங்கு மாவு சோப்பு செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சோப்பை வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. ஒரு 15 மினிட்ஸ் விட்டிங்கனாலே போதுங்க. அப்படியே எடுத்தால் அப்படியே சோப்பு சூப்பராக வந்துடும். பாருங்கள், குப்பைமேனி சோப் தயாராயாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோப் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மார்க்கெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாமும் ரிமூவ் பண்ணும். கண்டிப்பாக இந்த சோப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிறைய பேருக்கு நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாக்காக இருக்கும், பிம்பிள்ஸ் வந்து அந்த மார்க் வந்து பிளாக்காக இருக்கும். அவங்களாம் இந்த குப்பைமேனி சோப்பை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை ரூமாக இருக்கட்டும், இல்லை வாலில் எங்கேயாவது வந்து சாமி ஃபோட்டோ மாட்டியிருப்போம், இல்லை பூஜை ரூமில் கூட நம்ம ஒரு வத்தி ஏற்றணும் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து வத்தி ஸ்டாண்டு தான் தேவைப்படும் இல்லைங்களா. எல்லா இடத்துலையும் கீழே வந்து அந்த வத்தி ஸ்டாண்ட் வைக்க முடியாது. இல்லை வாசப்படியாண்ட கூட நீங்கள் வத்தி ஏற்றி வைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து வத்தி ஸ்டாண்ட் இல்லாத இடத்துல இந்த மாதிரி பென் கேப்பை வச்சு நம்ம வத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பென் கேப்பில் வந்து பின்பக்கம் டபுள் ஸ்டிக்கை பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த டபுள் ஸ்டிக்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த வாலில் பேஸ்ட் பண்ணிட்டோம்னா வத்தி ஏற்றி நம்ம சாமிக்கு இந்த மாதிரி வைக்கலாங்க. இது இங்கன்னு இல்லை, நீங்கள் வாசக்கால் பக்கம் கூட நீங்கள் வத்தி ஏற்றி வைப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல கூட இந்த மாதிரி 2 பென் கேப்பை வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவதுன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸுங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலில் ஆல்ரெடி இந்த மாதிரி kitchen tips, cleaning tips, best out of waste craft அப்படின்ட்டு மல்டிபிள் கிச்சன் க்ளீனிங் டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.